ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நேத்தி ஆடிப்பூரம் வந்தது இல்லையா, அந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னுடைய அம்பிகைக்கு சின்னதாக ஒரு சீமந்தம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வளையல் மாலை சாத்தி பூஜை செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ தான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் வந்து காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வளையல் மாலையை கட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்னொரு வளையல் மாலை நான் வந்து கோவிலுக்கும் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ பூஜை வேலைகளை வந்து ரெடி பண்ண தொடங்கியாச்சு.
அம்மனுக்கு
அம்மனுக்கு நிவேதனமாக வந்து 3 வகையான சாதம் கலரி இருந்தேன். பருப்பு நெய் சாதம் அண்டு தேங்காய் சாதம் அண்டு தயிர் சாதம் செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் சாத்துக்குடி பழம், கொய்யா பழம் அதெல்லாம் வாங்கி வச்சு வெற்றிலை பாக்கு தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வளையலை வந்து ஒரு தட்டில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நம்ம வந்து சீமந்தத்துக்கு, ஒரு பெண்ணுக்கு சீமந்தத்துக்கு நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி அம்மனுக்கு வந்து ஃபுல்லாக வந்து வாசனை மலர்கள் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ரெடி பண்ணி முடிச்சுட்டு அம்மனுக்கு வந்து வைக்கிறதுக்காக சந்தனம் ரெடி பண்ணி வச்சுட்டு, குங்குமம் ரெடி பண்ணி வச்சுட்டு, பன்னீரும் ரெடி பண்ணி வச்சாச்சு.
சந்தன நலங்கு
வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு அம்மனுக்கு வந்து நலங்கு வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு எப்படியெல்லாம் வந்து சீமந்தம் செய்வோமோ நலங்கு வச்சு பூ தூவி பன்னீர் தூவி சாதத்தை வந்து வாயில் வந்து ஊட்ட வச்சுட்டு அதே மாதிரி வந்து நேத்திக்கு வந்து என்னோடய அம்பிகைக்கு நாங்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சுருந்தோம்.
மணப்பலகையில்
வராகியம்மனும் பாலாம்பிகையும் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கும் வளையலை வந்து சுத்தூர வச்சு விட்டுட்டு அழகாக அவங்களுக்கும் நலங்கு வச்சு ஆழம் கலக்கி கடைசியாக வந்து வளையல் பூட்டி டிஸ்ட்ரி கழித்து அம்மனுக்கு வந்து ஆடிப்பூர பூஜையை இப்படி தான் செஞ்சுருந்தோம்.
நம்ம வீட்டு
அம்பிகைகளை அன்றைய நாளில் வந்து கர்ப்பிணி பெண்ணாக நினைக்கலாம், திருமணம் ஆகிற கன்னி பெண்ணாக நினைக்கலாம். நம்ம எந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறோமோ அந்த மாதிரியான தோற்றத்தை மனசில் நினச்சிட்டு நம்ம அன்னைக்கு அம்பிகையை வழிபாடு செய்யணும். நம்ம திரு ஆடிப்பூரம் அப்படின்றது வந்து வளையல்களுக்கு ரொம்ப ரொம்ப மகத்துவமான நாள். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி கயிற்றுக்கு எவ்வளவு ஒரு மகத்துவமோ அதே மாதிரி மகத்துவம் தான் ஆடிப்பூர தினத்தில் நம்ம கண்ணாடி வளையல்களுக்கு மகத்துவமான நாள்.
நம்ம கண்ணாடி
கண்ணாடி வளையல்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நம்ம ஏன் ரொம்ப வந்து மகத்துவமாக கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உண்மை சம்பவமாக சொல்லப்படுது. ஒரு காலத்தில் ஒரு ஆந்திர மாநிலத்தில் இருந்த ஒரு பெரிய முதியவர் வந்து வளையல் வியாபாரி அவர் ஆந்திர மாநிலத்திலிருந்து சென்னைக்கு வந்து வளையல் வியாபாரம் செய்ய வருவாராம். தினமுமே அதே தொழிலாக இருந்துட்டு இருந்தாராம்.
ஒரு நாள் வந்து
ரொம்பவே களைப்பாக இருந்துச்சாம். அப்போ தான் திருவள்ளூரை சார்ந்த பெரியபாளையம் அப்படின்ற இடத்துல வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக அந்த இடம் வந்து வெறும் காடாக தான் இருக்குமா. அந்த நேரத்தில் ஒரு வேப்ப மரத்தை அடியில் வந்து இவர் வந்து வளையல் மூட்டையை வச்சுக்கிட்டு ஓய்வெடுத்து படுத்துட்டு இருக்காரு.
படுத்ததும்
ரொம்பவே ஆழ்ந்த உறக்கத்தில் தூங்கிட்டு இருக்காரு. விழிச்சு பார்த்த உடனே பார்த்தா அவருடைய வளையல் மூட்டை காணாம போயிடுச்சான். அப்போ வந்து அவர் மஞ்சள் குங்குமம் மூட்டையும் வச்சிருந்தாராம், அதையுமே காணாம போயிடுச்சான். சுத்தி முத்தி பார்த்து தேடி இருக்காரு, எங்க பார்த்தாலும் கிடைக்கலையா. வெறும் வளையல் சத்தம் மட்டும் வந்துதான்.
சுத்தி
சுத்தி முத்தி பார்க்கும்போது வேப்ப மரத்துக்கடியில வந்து பெரிய சர்ப்பம் போயிட்டு இருந்ததாம். அதை பார்த்து அவர் பயந்துட்டு உடனே வந்து வீடு திரும்பிட்டு இருக்காரு.
வீட்டிற்கு
போயிட்டு ரொம்பவே வந்து மன வருத்தத்தோட இரவு படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போது வந்து கனவுல வந்து நம்ம பெரிய பாளையத்து பவானி அம்மன் தோன்றி, ஐயா, நான் தான் உங்க வளையலை எடுத்து கையில பூட்டிக்கிட்டேன்.
நான்
நான் வந்து இந்த இடத்துல சுயம்பா தோன்றியிருக்கேன். என்ன வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கோவில் கட்டி எனக்கு பூஜை செஞ்சுட்டு வா ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவர் வந்து
தூக்கத்தில் விழிச்சு எழுந்து பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாராம். மறுநாள் காலையில் வந்து அவருடைய ஆந்திராவில் இருக்கிற ஊர் மக்களை வந்து கூட்டிட்டு பெரியபாளையத்துக்கு வந்திருக்காரு. வந்து அங்கே பார்த்தாங்கன்னா ஃபுல்லாக வந்து புற்றா இருந்ததாம் அந்த இடத்துல.
அப்பதான்
அந்த புற்றை சுற்றி சுத்தம் செய்யும் போது அந்த மண்ணுக்கடியில் தொலைஞ்சு போன இவருடைய வளையல் மூட்டை புதஞ்சிக்கிட்டு இருந்துதான். ஆற்று மணல் மாதிரி இருந்துதான் அந்த இடத்துல.
அந்த மண்ணை
தோண்டும் போதுதான் நம்ம இப்போ தரிசனம் பார்த்து கொண்டிருக்கிற சுயம்பா உருவான பெரிய பாளையத்து பவானி அம்மன். அந்த அம்மன் கையில வந்து சங்கும் சக்கரமும் வைத்திருந்த மாதிரி இருந்தாங்களாம்.
அப்போதுதான்
சின்னதாக வந்து அவங்களால முடிஞ்ச அளவு வந்து ஒரு சின்னதாக கோவிலை கட்டி அவங்க வந்து வழிபாடு செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் ஆந்திர மாநிலத்தில் ரொம்பவே பிரபலம் ஆனாங்க ஸ்ரீ பவானி அம்மன். அதுக்கு அடுத்தது தான் நம்ம சென்னை பக்கம் இருக்கிற ஊரெல்லாம் வந்து நம்ம பவானி அம்மன் கோவில் பெரியபாளையத்தில் வந்து இவ்வளவு ஒரு பிரபலமாக ஆயிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஒரு கூட்டமும் வந்து அங்கே போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வேண்டுதல் வச்சுட்டு வந்தாங்களாம்.
வேண்டுதல்
எல்லாமே நிறைவேறிட்டு வந்துதான். நம்ம வளையல் வியாபாரியுடைய வளையல் எப்படி வந்து அம்மன் கை நிறைய பூட்டிக்கிட்டாங்களோ அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து வளையலை வாங்கி வாங்கி அம்மன் கையில் பூட்டி விட்டுட்டு வந்தாங்களாம். அதனால தான் அந்த ஊரில் வளையல் வியாபாரிகள் நிறைய இருப்பாங்கன்னு சொல்லப்படுது.
அங்கு இருக்கிற
புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொட்டுவதும் வழக்கமாக வச்சுட்டு வந்தாங்களாம். அதுலேருந்து தான் மஞ்சள் குங்குமம் வளையல் என்றது பெரிய பாளையத்தில் ரொம்பவே விசேஷமாக கருதப்படுது.
நம்ம
பெரிய பாளையத்தம்மன் மகாவிஷ்ணுவுடைய தங்கை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கையில் சங்கும் சக்கரமும் வச்சிருக்காங்க.
பெரிய
பாளையம் ஸ்ரீ பவானி அம்மன் கோவில அம்மன்களின் படை வீடு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தான் வளையல்களுக்கு ரொம்ப மகத்துவமாக கொண்டாடப்படுறாங்க.
ஒரு
சின்ன கோவில் இருந்தாலும் அந்த அம்மனுக்கு அன்றைய நாள் மட்டும் ரொம்பவே வளையல்களை பூட்டி அம்மனுக்கு அலங்காரம் செய்து வழிபாடு செஞ்சுட்டு வராங்க ஆடிப்பூரத்து தினத்தன்று. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து கொண்ட சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள் நாச்சியார் அம்மையர் வந்து எழுந்தருளிய நாளும் அதுதான் ஆடிப்பூர தினத்தன்று.
நம்
அதனால தான் ஆடிப்பூரத்து தினத்தை வந்து வளையல் மாலைகளுக்கு ரொம்பவே விசேஷமான நாளாக கருதப்படுறாங்க. இதனால தான் நம்ம ஆடிப்பூர தினத்தில் நம்ம வளையல்களுக்கு ரொம்பவே சிறப்பான நாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye. Jai Bhavani, Jai Jai Bhavani.